ஜோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதே கண்ணில் கலந்தான் கருத்தில் கலந்தான் என் எண்ணில் கலந்தே இருக்கின்றான் பண்ணில் கலந்தான் என் பாட்டில் கலந்தான் உயிரில் கலந்தான் கருணை கலந்து எல்லா நலமும் எனக்கே கொடுக்கின்றான் எல்லாம் செய்ய வல்லான் எம்பெருமா எல்லாமாய் நின்றான் பொதுவில் நிறுத்தம் புரிகின்றா ஒன்றாகி நின்றான் ேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான் பண்ணுகின்றேன் பண்ணுவித்து பாடுகின்றான் உண்ணுகின்றேன் தெள்ளமுதம் உள்ளம் தெளிய தருகின்றா வல்ல நடரா என் மகிழ்ந்து சித்தியலாம் தந்தே திரு அம் பலத்தாடும் நித்தியன் என் உள்ளே நிறைகின்றான் சத்தியம் ஈது அந்த உலகி அரீரோ நீ விரலாம் சந்தோடமா சார்ந்து ஐயா என்றோர் அழைக்கின்றே அப்பொழுதே யேன் மகனே என்றெய்துகின்றா ஐயோ என் அப்பன் கருணை யார் கொண்டு உலகத்தீ செப்பமுடன் போத்துமினோ சேந்து அப்பா என்றோர் காலழைக்கின்றே அப்பொழுதே அப்பா மகனே என்றார்கின்றார் துப்பார் சடையான் சிற்றம்பலத்தான் தானேதான் ஆனான் உடையான் உளத்தே உவந்து தானே வந்தின் உளத்தே சார்ந்து கலந்து கொண்டான் தானே எனக்கு தருகின்றான் தானே நானாக புரிந்தான் என் அப்பன் பெரும் கருணை மேகத்திற்குண்டோ விளம்பு பாலும் கொடுத்தான் பதிதிறக்கும் ஓர்த்திரவு கோலும் கொடுத்தான் குணம் கொடுத்தான் காலும் தலையும் மதியும் தரமும் கொடுத்தான் நிலையும் கொடுத்தான் வினையும் மாயை விளையும் தவிர்ந்தனவே செவ்வை அறிவின்பம் சிறந்தனவே எவ்வையினும் மானான் சிற்றம்பலத்தே ஆடுகின்றான் தன்னருளாம் தேனான் முண்டோங்கியது தேஞ்சவினையெல்லாம் அடிந்தனவன் மாயைருள்ளஞ்சி என விட்டே அகன்றனவான் எஞ்சலிலா இன்பமில்லாம் எந்தனையே நிறைந்தனவால் துன்பமெலா போன தொலைந்து அம்மை திரோதை அகன்றான் விரும்பி அம்மை அடைந்த அடைந்தனளே இம்மையிலே மாமாயை நீங்கினள் பொன் வண்ண வடிவுற்றது என்றும் சாமாரிலை எனக்கு நானே தவம் புரிந்தே நானிலத்தே அம்பலவன் தானே வந்து என்னை ஊனே புகுந்தான் என் உள்ளம் புகுந்தான் உயிரில் புகுந்தான் கருணை ே சிவம் என்று உணர்ந்தே உணர்ந்தாங்கு நின்றே நீ ஞான நிலை பெற்றே நன்றே நீ சித்தியலாம் பெற்றே திரு அம்பலத்தாடி பத்தியலாம் பெற்ற பலன் தூக்கம் கெடுத்தான் சுகம் கொடுத்தா என்க்கம் தவிர்த்தா இருள் அறுத்தான் ஆக்க மிக தந்தான் என்கிற தந்தையே என்றழைக்க வந்தான் என்ன அப்பன் மகிழ்ந்து பாட்டாம் தீர்த்தான் மகிழ்வளித்தான் மீஞானனாட்டமெலாம் தந்தான் நலம் கொடுத்தான் ஆட்டமிலாம் ஆடுக நீ என்றான் தன்னா பேதம் தன்னை தவிர்த்தா நானானான் சித்திரம்பலவன் அந்தோ நான் வானாடர் செய்தற்கு அறியதவம் செய்தேன் மகிழ்கின்றேன் எதற்கு அரிய சுகம் ஏ சொத்து வடிவும்டிவாம் நித்த வடிவும் நிறைந்தோங்கு சித்தெனும் போர் ஞான வடிவும் இங்கே நான் பெற்றேன் எங்கெங்கும் தான விளையாட்டியற்றத்தா நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் சொல் வார்த்தையன்றே நான் உரைக்கும் வார்த்தையன்று நாட்டே நான் ஏன் உரைப்பேன் நான் ஆர் எனக்கெனவோர் ஞான உணர்வேது சிவம் ஊர் நாடினில்லா மாங்காங்கு உரைக்கின்ற காரணமும் காரியமும் காட்டுவித்தான் தாரணியில் கண்டேன் கழிக்கின்றேன் கங்குல் பகல் அற்ற விடத்து உண்டே வந்து துன்மார்க்கம் எல்லாம் தொலைத்து விட்டே சுத்த சிவ சன்மார்க்க சங்கம் தலைப்பட்டேன் என்மார்க்கம் நன்மார்க்கம் என்றே வானாட்டார் புகழ்கின்றார் மண்மார்க்கத்தாலே மகிழ்ந்து பண்மார்க்கம் எல்லாம் பசையத்து ஒழிந்தனவே சன்மார்க்கம் ஒன்றே தழைத்ததுவே சொன்மார்க்கத்து எல்லா உலகும் இசைந்தனவே எம்பெருமான் கொல்லா நெறியருளை கொண்டு சாதி குலம் என்றும் சமய மதம் என்றும் உபநீதி எல்லா சிரம நீட்டென்றும் ஓதுகின்ற பேயாட்டம் எல்லாம் பிதிர்ந்து ஒழிந்தவே பிறதம் வாயாட்டம் தீர்ந்தனவே மற்று சிந்த குலன் தவிர்த்து சிற்றம்பல பெருமா வந்தான் எனத்தான் வலிந்தழைத்தே ஐந்தொழிலும் நீயே செய்னக்கே நேர்ந்தளித்தான் என்னுடைய தாயே அனையான் தனித்து கூகாயன அடுத்தோர் கூடிய வண்ணம் சாகா வரம் எனக்கே தந்திட்டான் ாயன மறைகள் ஏத்தும் சிற்றம்பலத்தான் சிற்றம்பலத்தான்காதலனா மகிழ்ந்து நாடுகின்றது எம்பெருமானாட்டமதே நான் உலகில்லா ஆடுகின்றது எந்த அருள் ஆட்டமதே பாடுகின்ற பாட்டெல்லாம் அம்பலவன் பாதமலர் பாட்டே நீட்டெல்லாம் மாங்கவன் தண்ணீட்டு சத்தியம் செய்கின்றேன் சகத்தீரறிமின்கள் சித்தியெலாம் வல்ல சிவம் ஒன்றே நித்தியம் என்றென்னும் எண்ணத்தாலே நம் எண்ணமெல்லாம் கைகூடும் நண்ணும் இன்பத்தேன் என்று நானே தவம் பொறிந்தேன் நம் பெருமா நல்லருளா நானே அருட்சக்தி நாடடைந்தே நானே அழியா வடிவம் அவை மூன்றும் பெற்றே இடியாமல்லாடுகின்றே இங்கு யூலகும் மண்டங்கள் எத்தனையும் நான் காண யோலகில் எந்த என கழித்தா யோயிரும் சன்மார்க்க சங்கம் அடைய செய்வித்தே என் மார்க்கம் காண்பே இனி சாத்திரங்கள் எல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கள் போல் காட்ட நேராவே நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருள் சீர்வண்ணம் என்றே உற்றிங்கு அறிந்தே என்று ஆடுகின்றேன் வேதாக வேதாகமத்தின் விளைவரி சூதாகச் சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைக்கவில்லை என்ன பயனோ இவை சாகாத கல்வி தரமறிதல் வேண்டும் வேகாத கால் உணர்தல் வேண்டும் உடன் சாகாத்தலையறிதல் வேண்டும் தனியருளால் உண்மை நிலை அடைதல் வேண்டும் நிலத்து பொய்வுரை என்று எண்ணுதிரேல் போமின் புறக்கடையில் நீயுறை என்று எண்ணுதிரேல் மேவுமினோ ஐயனருள் சித்தியலாமல்ல திருக்கூத்து உலவாமல் இத்தினம் தொட்டு ஆடுகிற்பான் இங்கு வான் வந்த தேவர்களும் மாலயனும் மற்றவரும் தான் வந்து சூழ்ந்தார் தலைக்கடையில் தேன் வந்த மங்கை சிவகாம வள்ளியொடும் எம்பெருமான் இங்கு நடம் செய்வான் இனி சத்தியெலாம் கொண்ட தனித்தந்தை நடராயன் சித்தியெலாம் வல்லான் திருவாளன் நித்தியன் தான் ஊழிபல சென்றாலும் ஓவாமல் இவ்விடத்தே வாடி நடம் செய்வான் மகிழ்ந்து என்று தொடங்கி இங்கே எம்பெருமான் என்னாலும் நன்று துலங்க நடம் புரிவான் என்றும் என் சொல் சத்தியம் என்று எண்ணி சகத்தீர் அடைமின்கள் நித்தியம் பெற்று உயலாமி என் உடலும் என் பொருளும் என் உயிரும் தான் கொண்டா தன் உடலும் தன் பொருளும் தன் உயிரும் என்னிடத்தே தந்தான் அரு சிற்சபயப்பா என்றழைத்தே வந்தான் வந்தான் உள்மகிழ்ந்து செத்தாரை எல்லாம் திரும்ப எழுப்புதல் இங்கு எத்தால் முடியுமெனில் எம்மவரே சித்தா மறுப்பெருஞ்சோதி அதனால் முடியும் தெரு சத்தியம் ஈதே யூலகில் செத்தாரை எல்லாம் எழுகையனில் எலகும் போற்ற எழுந்திருப்பா சிற்றம் சிற்றம்பலத்தான் திருவருள் பெற்றார் நோக்கம் உற்றவரை உற்றவர்கள் புரிதல் வேண்டும் கொல் யூலகில் செத்தாரை ஊன் புரிந்து மீள உயிர்ப்பித்தல் வான் புரிந்த அம்பலத்தா நல்லருளாலந்தோ நான் போர்த்த கம்பலத்தால உலகில் இறந்தார் எழுதல் மிக அன்னே அதிசயமென்றாடுகின்றார் இந்நே திரு அம்பலத்தான் திருநோக்கம் பெற்றார் குரு அம்பலத்தே என்றும் ஆடாதீர் சத்தும் அசையாதீ வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வி விரைந்து இனிங்கு என் மார்க்கமும் ஒன்றாமே மார்க்கமெல்லாம் ஒன்றாகும் மாநில தீர்வாய் மலா நீக்கி துணிந்து உளத்தே ஏக்கம் விட்டு சன்மார்க்க சங்கத்தை சார்ந்திடுமின் சத்தியம் நீர் நன்மார்க்கம் சேர்வீர் இன்னா கண்டீர் இறந்தார் எடுகின்ற நன்னாள் என் வார்த்தைதனை நம்புமினோ இந்நாள் அருட்பெருஞ்சோதி அடைகின்ற நாள் மெய்யருப்பெரும் சத்தியம் ஈதா ஏமாந்திருக்கும் எமரங்கால் யூலகில் சாமாந்த ராக தரம் பெறவே காமாந்த காரத்தை விட்டு கருதுமினோ இத்தருணம் நீரத்தை சேந்தி நிஜம் வீணே பராக்கில் விடாதீர் குமதுளத்தை நானே உடைய நமரங்காள் ஊனாக தெள்ளமுதம் இன்றெனக்கு சேர்த்து அளித்தான் சித்தாட உள்ளியனாள் ஈதறிவின் உற்று போற்றி உரைக்கின்